லக்ஷ்மிபேட்டை அப்படிங்கிற ஊர்ல நாயுடு பவானி அப்படின்னு ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்க நல்லா வாழ்ந்த குடும்பம். அவங்களுக்கு மூணு ஆம்பளை பசங்க. சீனையா, கிருஷ்ணவையா, அதுக்கப்புறம் கேசவையா. மூணு பேரும் சூதுவாது தெரியாத பசங்க. நாயுடு அவரோட குடும்பத்துல ஏதோ ஒரு கல்யாணம் அப்படின்னு எல்லாரும் கிளம்பியிருந்தாங்க. நாயுடு அவங்களோட மூணு பசங்களை கூப்பிட்டு இப்படி சொன்னாரு. டேய், மூணு பேரும் ஒரு தடவை இந்த பக்கம் வாங்க. அவங்க மூணு பேரும் ஒரே நேரத்துல கோரஸா வரோம் அப்பான்னு சொன்னாங்க. நானும் உங்க அம்மாவும் நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போறோம். நீங்க பத்திரமா இருங்க, வீட்டை பாத்துக்குங்க. வெளி ஜனங்களை வீட்டுக்குள்ள விடாதீங்க, நம்ம ஆளுங்களை மட்டுமே விடுங்க. நீங்களும் வெளி எங்கேயும் போகாதீங்க, வீட்லயே இருங்க. அப்பா, நாங்களும் வரோம் அப்பா. நீங்க வந்தா நேரமாகும், நாங்க போயிட்டு சீக்கிரமா சாயங்காலம் வந்துடுறோம். அப்பா, சொந்தக்காரங்கன்னா யார் வருவாங்க? எங்களோட சொந்தக்காரங்க எல்லாம் கல்யாணத்துல இருப்பாங்க, அதனால அவங்க வரமாட்டாங்க. உங்க அம்மா சொந்தக்காரங்க யாராவது வருவாங்க. இது வரைக்கும் அம்மா பக்க ஜனங்களை நாங்க பார்த்ததில்ல. அம்மாவுக்கு யாருமே இல்லையாப்பா? இருக்கிறாங்க, எவனோ வீணா போன தானையா. என்ன சொல்ற பவானி? பவானி கோவமா நாயுடுவையே பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ அவங்க எங்களுக்கு என்ன ஆகுவாங்க? உங்களுக்கு மாமா, அப்படிதானே பவானி? ஆமா ஆமா, எங்க ஜனங்களை பார்த்தா உங்களுக்கு அப்படித்தானே தோணுது. அவங்க எப்பவுமே இங்க வரமாட்டாங்க, நீங்களும் அவங்க கல்யாணத்துக்கு வர்றது இல்லல்ல, அப்படிதான் கிண்டல் பண்ணுவீங்க. சரி சரி, இப்பவே நேரமாயிடுச்சு, நம்ம போய் தூங்கலாம். காலையில சீக்கிரமா எந்திரிச்சு கிளம்பணும்ல. அப்படி சொல்லி எல்லாரும் படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில புருஷன் பொண்டாட்டி எந்திரிச்சு கல்யாணத்துக்கு போகிறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு கிளம்பி போனாங்க. போகும்போது ரோட்ல நடந்து போய்கிட்டே, ஏங்க நம்ம எப்படியும் கல்யாணத்துக்கு தானே போறோம், நம்ம பெரிய பையன் சீனாவுக்கு அதுல யாராவது ஒரு நல்ல பொண்ணு வந்தா அவளையே பாக்கலாங்க. இப்ப எல்லாம் வேண்டாம், கொஞ்ச நாள் பாக்கலாம். கொஞ்ச நாள் பார்த்ததுக்கு அப்புறம் உன் பையனுக்கு பொண்ணை பாக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போனாங்க. தம்பி, நம்ம மூணு பேரு தான் வீட்ல இருக்கோம். அப்பா அம்மா கூட வீட்ல இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு நான் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு அவங்களுக்கும் சேர்ந்து தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அண்ணா, இப்போ என்ன பண்றது? எடுத்த தண்ணிய மறுபடியும் அந்த குளத்திலேயே ஊத்திரலாம், அப்போ தண்ணியும் வேஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லி தண்ணிய மறுபடியும் ஊத்துனாங்க. அண்ணன், வெளிய போயிட்டு வரலாமா? ஐயோ வேணாண்டா, அப்பா மறுபடியும் மறுபடியும் சொல்லிருக்காரு வெளியே போக கூடாதுன்னு. அது இல்லடா, அம்மா சொந்தக்காரங்க வருவாங்கன்னு அப்பா சொன்னாரு இல்ல, அதுக்குதான் அப்படியே வீதி வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம். தம்பி, போனா மூணு பேரும் போலாம், உங்களை மட்டும் நான் எப்படி தனியா அனுப்புறது?
சரி அப்படின்னு இவங்க ரோட்டு பக்கமா போனாங்க. இப்படி முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது வழியில ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு ஒருத்தன் இன்னொருத்தனை கூப்பிட்டான். என்னடா தானையா, இந்த பக்கம் என்ன வந்திருக்க? கல்யாணம் சம்பந்தம் வந்திருக்கு, அத பத்தி பேசதான் வந்தேன். எங்க சொந்தக்காரங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன். யாரு வீட்டுக்கு வந்திருக்க? பக்கத்து சந்துல இருக்கிற சுப்பையாவோட பொண்ணை பார்க்க தான் போறேன். ஓ அப்படியா, சரி சரி கிளம்பு அப்படின்னு சொல்லி அந்த ஆள் அங்கிருந்து கிளம்பிட்டான். அந்த வார்த்தை கேட்ட இந்த மூணு பேரு இப்படி பேசிக்கிட்டாங்க. பாத்தியா, நான் சொன்னேன்ல நம்ம வெளியே போய் பார்த்தா நம்ம சொந்தக்காரங்க வருவாங்கன்னு. இப்ப மாமாவை பார்த்துமா? ஆண்ட தம்பி, நம்ம அப்பா ஒரு பேரு தானையான்னு சொன்னாருல்ல, இவரு கூட தானையா தான், இவரு தான் இருப்பாரு. இந்த வழியில வந்த தானையா, இந்த வழியில போற தானையா, இப்படி மூணு பேரும் வந்து தானையாவை பார்த்தாங்க. வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் முன்னாடி மாமாவை நான் தானே பார்த்தேன், அதுக்கு மாமாவுக்கு முதல்ல நான் தான் வணக்கம் சொல்லுவேன், நீங்கெல்லாம் அப்புறம் சொல்லுங்க. வணக்கம் மாமா. மாமா, இவங்க எல்லாருமே உங்களை மறந்துட்டாங்க, நான் தான் உங்களை முதல்ல பார்த்தேன். வணக்கம் மாமா. யாருப்பா நீங்க? மாமா, நீங்க எங்களை மறந்துட்டீங்க போல, நாங்க உங்க தங்கச்சி பசங்க, எங்க அப்பா சொல்லிருக்காங்க. வாங்க மாமா. தானையா கல்யாண வீட்டுக்காரங்க அப்படின்னு நினைச்சு அவங்க கூடயே போனாரு. தானையாவ வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு சேர்ல உட்கார வச்சாங்க. மாமா உக்காருங்க, அம்மா இன்னைக்கு நிறைய வகை சமையல் செஞ்சிருக்காங்க, நாங்க போய் கொண்டு வரோம். அம்மா நீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க, நான் செஞ்சு கொடுக்கறேன். முதல்ல தண்ணி கொண்டு வந்து கொடுக்கறேன், அதை குடிங்க. நான் ரொம்ப நல்லா சமைக்குவேன் மாமா, அம்மா கூட நான் தான் சமையல் செய்வேன். இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் தான் நல்லா சமைக்குவேன். முதல்ல நான் வந்திருக்கிற விஷயத்த கேளுங்கப்பா. என்ன கேப்பீங்க? அப்பா அம்மா எங்க போயிருக்காங்கன்னு தானே. அப்பா அம்மா சொல்லிருக்காங்க நீங்க வருவீங்க அப்படின்னு. தானையா வருவாரு, அவரு தான் உங்க மாமான்னு கூட சொன்னாரு. அவங்க என்ன ஏதோ நினைச்சிருக்காங்க, வழியில போற தானையா அப்படின்னா அது ஒரு பேருன்னு நினைச்சிருக்காங்க போல. இவங்க நினைக்கிறது நல்லாவே இருக்கட்டும், இதனால எனக்கு உபயோகம் ஆனா நல்லது. இவங்கள பார்த்தா பெரிய பணக்காரங்க போல தெரியுது, என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கிருந்து போயிடணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே உக்காந்துருந்தான். மாமா, அத்தை நல்லா இருக்காங்களா? அத்தையா? அத்தை ரொம்ப நல்லா இருக்காங்கப்பா. ஆமா, நீ யாரு? நீ பெரியவனா? எப்பவோ சின்ன வயசுல பார்த்தது, இப்போ ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. அண்ணன் பேரு சீனையா, என் பேரு கேசவையா, அண்ணன் பேரு கிருஷ்ணய்யா. சீனையா, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, பார்க்க ரொம்ப அழகா இருப்பா. நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிறியா சீனையா? அந்த விஷயத்த பத்தி பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அப்படி சொன்ன உடனே சீனையா வெக்கப்பட்டுக்கிட்டு போயிட்டான்.
ஐ, எங்க வீட்டுக்கு அண்ணி வர போறாங்களா? இன்னைக்கு நீங்க இங்கேயே இருங்க, எங்க அப்பா அம்மா வந்ததுக்கு அப்புறம் பேசிட்டு போங்க. சரிப்பா மாமா, டைம் ஆகுது, முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தானையாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. இப்படி சோறு, பொரியல், மீன், முட்டை அப்படின்னு நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க. தானையா கூட சாப்பிட்டுட்டு எல்லாருமே சாப்பிட்டு அங்கே படுத்து நல்லா தூங்குனாங்க. தானையா எந்திரிச்ச உடனே சீனையா ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வந்து கொடுத்தான். மாமா, உங்க பொண்ணு பேர் என்ன? என் பொண்ணு பேரா? என் பொண்ணு பேரு லக்ஷ்மி. பேர்லயே லக்ஷ்மி இருக்கு மாமா. பேர்லதான் லக்ஷ்மி இருக்கு, வீட்ல இல்ல. எப்படியோ கஷ்டப்பட்டு வாழ்க்கை நடத்துறோம். அட என்ன மாமா நீங்க போய் இப்படி சொல்றீங்க? வேற என்னப்பா சொல்றது, போட்ட விளைச்சலெல்லாம் போயிடுச்சு, கஷ்டத்துல தான் இருக்கோம். அப்பா வந்த உடனே சொல்லி உங்களுக்கு காசு கொடுக்கறோம். சரிங்கப்பா, நான் இன்னொரு நாள் வரேன். வீட்ல உங்க அத்தையும் லக்ஷ்மியும் தனியா இருக்காங்க, இன்னொரு நாள் வந்து பேசுறேன். ஐயோ கிளம்புறீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க அப்பா, நான் கிளம்பணும். ஐயோ இல்லங்கப்பா, நான் கிளம்புறேன். முந்தா நேத்து திருடங்க வந்து எல்லா தங்கத்தையும் வாரிட்டு போயிட்டாங்க. என் பொண்ணு மேல ஒரு தங்க நகை கூட இல்ல. அண்ணே, வீட்ல அம்மாவோட நகை இருக்குல்ல, கொண்டு வந்து குடுங்க அண்ணே. எல்லாமே அன்னிக்காக தானே. ஐயோ அண்ணே, அன்னிக்கு தானே நகைய கொடுத்து அனுப்புங்க. எங்க போக போகுது, இங்க தானே வரும். அப்பா அன்னிக்கு கொடுத்தேன்னு சொன்னா ஒன்னும் சொல்ல மாட்டாரு. இப்படி சீனு பெட்டியோட சாவி கொண்டு வந்து திறந்து கம்மலு, நகை, நெக்லஸ்ன்னு எல்லாமே எடுத்து கொடுத்தான். அண்ணே, மாமாவுக்கு எதுவுமே இல்லையாமே, திருடங்க வந்து எடுத்துட்டு போயிட்டாங்களாம். கொஞ்சம் பணம் கூட கொடுங்க அண்ணே. பாவம் மாமாவை பார்த்தா பாவமா இருக்கு, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க போல. இப்படி பணம், நகை அப்படின்னு அது மட்டுமே இல்லாம வழியில சாப்பிட கொஞ்சம் பொருளுங்களையும் கொடுத்து அனுப்புனாங்க. இப்படி மூணு பேரும் சேர்ந்து எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் தானையவுக்கு போட்டு கொடுத்து அங்கிருந்து அவரை அனுப்பி வச்சுட்டாங்க. ஐயோ அண்ணன், அன்னிக்கு நீங்க பட்டு புடவை ஏதானா எடுத்து கொடுத்துருக்கலாம்ல. அம்மா கிட்ட நல்லா பட்டு புடவைங்க இருக்குல்ல, அதுல ஒண்ணு எடுத்து கொடுத்துருக்கலாம்ல. அங்க கொடுத்திருந்தா அண்ணி எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. தம்பி, அம்மா வருவாங்கல்ல, பேசினதுக்கு அப்புறம் அம்மாவே கொடுப்பாங்கடா. இப்படி மூணு பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பவானி நாயுடு ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா, கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிச்சா? ரொம்ப நல்லா நடந்துச்சுப்பா. இந்த தடவை நிறைய சொந்தக்காரங்க வந்தாங்க, எல்லாரையுமே பார்த்துட்டு வந்தோம். அதனாலதான் சந்தோஷமா இருக்கும். ஆமாங்க, உங்க மாமா, அத்தை, அவங்க பசங்க அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க கூட வந்திருந்தாங்க. நல்லதா போச்சுங்க, இந்த தடவை நம்ம எல்லாரையுமே பார்த்தோம். கொஞ்ச நாள்ல நம்ம வீட்ல நடக்கிற கல்யாணத்துக்கும் எல்லாரும் வருவாங்கல்ல, அப்போ நம்ம வீடு கூட சந்தோஷமா இருக்கும். நம்ம வீட்ல யாருக்குடா கல்யாணம்? ஆ, மாமா வந்திருந்தாங்க, அவங்க பொண்ணுக்கு அண்ணனை கேட்டுக்கிட்டு.
யாரோட மாமாடா? அப்பா, நீங்க தானே சொன்னீங்க மாமா வீட்டுக்கு வருவாங்க தானையா அப்படின்னு. அவங்க ரோட்ல போயிட்டு இருந்தாங்க, நாங்க தான் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு நல்ல மரியாதை செஞ்சிருக்கோம். டேய், வழியில போற தானையா அப்படின்னா அவன் ஒரு பிச்சைக்காரன்டா. உங்க அம்மா கிட்ட தமாசா சொன்னேன். அப்படியா அப்பா, நாங்க அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு நல்ல மரியாதை செஞ்சு அனுப்பி வச்சிருக்கோம். ஆமாப்பா, அவங்க பொண்ண அண்ணனுக்கு குடுக்கறேன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டுல திருட்டு போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்குதான் நாங்க அண்ணங்கிட்ட அவங்களுக்கு கொஞ்சம் நகை பணத்தை கொடுத்து அனுப்புங்கன்னு நாங்க தான் சொன்னோம். இந்த வேலை செஞ்சிட்டீங்கடா, அவங்க யாரு என்னன்னு தெரியாமையா கொடுப்பாங்க? அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, உங்க புடவை எல்லாம் கொடுக்கவே இல்ல. ஐயோ நாசமா போனவன, பணம் நகை போச்சுன்னு கவலைப்பட்டா புடவை போலன்னு சொல்றியாடா நீ? இந்த மாதிரி முட்டாளு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணோன்னு சொல்ற. இப்ப சொல்லு, இவனுங்களுக்கு கல்யாணம் தேவையா? ஏங்க, இவனுங்கள பத்தி தெரியாம போயிடுச்சுங்க. இவனுங்களுக்கு தான் புத்தி இல்ல, வரப்போற பொண்ணாவது இவங்கள பாத்துக்குவான்னு நினைச்சேன். இந்த நாசமா போனவனுங்க கல்யாணத்தை பத்தி அப்புறமா பேசலாம். முதல்ல நம்ம வீட்ல இருந்து நகை பணத்தை யாரு கொண்டு போனாங்கன்னு பாக்கலாம். இப்படி புருஷன் பொண்டாட்டி வெளியே வந்து யாராவது மூட்டை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்ல இருந்து போனது பாத்தீங்களான்னு விசாரிச்சாங்க. எங்க வீட்ல திருட்டுத்தனம் நடந்து போச்சு, அந்த மாதிரி யாராவது இந்த வழியா போனாங்களா பாத்தாங்களான்னு கேக்கும்போது யாருமே பாக்கலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்பா, நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணை குடுக்கறேன்னு சொன்னவரை நீங்க தான் தப்பா புரிஞ்சிருக்கீங்க. ஓ, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகுறது உங்களுக்கு பிடிக்கலையா? இவ்வளோ நடந்தாலும் இவங்க மூணு பேரும் எப்படி பேசுறாங்க பாத்தியா? இவங்கள எப்படி வச்சு வாழ்க்கை நடத்துறது? இப்படி அவங்க அப்பா தலைய புடிச்சுக்கிட்டு உக்காந்தாங்க. அப்பாவை இப்படி பார்த்து பசங்க கவலைப்பட்டாங்க. எப்படியாவது மாமா எங்க இருக்காருன்னு கண்டுபிடிச்சி அப்பா அம்மா கிட்ட கூட்டிட்டு வந்து காட்டணும்டா, இல்லனா அப்பா அம்மா இப்படிதான் கவலைப்படுவாங்க. இப்படி இவங்க மூணு பேரும் அந்த திருட்டு மாமனை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு ரெண்டாவது பாகத்துல பார்க்கலாம். சீதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற பூபதிக்கு ராமையா ராகவா அப்படின்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. ஒரு நாள் பெரிய மகனான ராகவா தன்னோட அப்பாவான பூபதி கிட்ட வந்து, அப்பா, நானும் என் பொண்டாட்டியும் தனி குடுத்தனம் போலான்னு இருக்கிறோம். சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா எங்க வாழ்க்கைய நாங்க வாழ்ந்துக்குவோம் அப்படின்னு ராகவா சொத்தை பிரிக்கிறத பத்தி பேசுனா. அப்போ பூபதி, அப்பா பெரியவனே, சின்னவனுக்கு இப்பதானே கல்யாணமாச்சு, அவனை கூட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். அவனுக்கு கூட இதுல சம்மதம் அப்படின்னு இருந்தா சொத்தை பிரிச்சிடலாம் அப்படி சொல்லி தன்னோட சின்ன மகனான ராமையாவுக்கு லெட்டர் எழுதுனா. அப்படி கொஞ்ச நாள்லயே ராமையா வீட்டுக்கு வந்தான்.
அப்பா, அண்ணன் சொத்தை பிரிக்க பாக்குறாரு, எதுக்குப்பா இப்போ சொத்து பிரிக்கணும்? எல்லாரும் ஒத்துமையா இருந்தா நல்லதுதானே? இப்படி ராமையா தன்னோட மனசுல இருந்த விஷயத்த சொன்னான். அப்போ அங்க வந்த ராகவையா கோவமா, என்னடா என்ன ஒத்துமையா இருந்தா நல்லா இருக்கும்? நான் ஒருத்தன் சம்பாதிச்சா நீங்க எல்லாம் உக்காந்து சாப்பிடலான்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் முடியாது, சொத்தை பிரிச்சியே ஆகணும். அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லன்னு அப்படின்னு ராகவா ஏதோ சொல்ல போனப்போ ராமையா, நீ சொன்ன மாதிரி நடந்தே ஆகணுமா? எனக்கு இந்த சொத்தை பிரிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னான். ஆனா அதுக்கு ராமையா ஒத்துக்கவே இல்ல. இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வார்த்தைக்கு வார்த்தை வளர்ந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது பூபதி நடுவுல வந்து, டேய் நிறுத்துங்கடா உங்க சண்டைய. டேய் சின்னவனே, எனக்கு வயசாயிடுச்சு. எப்ப இருந்தாலும் இந்த சொத்தை உங்க ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுத்தே தானே ஆகணும். அந்த வேலைய இப்பவே செஞ்சிட்டா முன்னாடி எனக்கு வேலை இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி பூபதி சொத்தை பிரிக்கிறது பத்தி பேசினாரு. அப்போ ராகவா கூட அப்பாவே பேசினதுக்கு அப்புறம் இன்னும் எதுக்கு பிரச்சனைன்னு அதுக்கு ஒத்துக்கிட்டான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. பூபதி தன்னோட ரெண்டு பசங்களுக்கும் சொத்தை பிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. டே பசங்களா, உங்களுக்கு நம்ம சொத்து என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஏக்கரை நிலம், ஒரு வீடு, அந்த ரெண்டு பசுமாடு மட்டும்தான் இருக்கு. இத எல்லாத்தையுமே உங்க ரெண்டு பேருக்கு சமானமா பிரிச்சு கொடுக்கறேன். இப்படி பூபதி ஐயா சொத்துல சரிசமமா ரெண்டு பேருக்கும் பிரிச்சு விட்டாரு. அதுல ஒருத்தனுக்கு மாசமா இருக்கிற மாடு வந்து சேர்ந்துச்சு. உங்க ரெண்டு பேருக்கு சொத்து பிரிச்சு கொடுத்ததுனால என்னோட கடமை முடிஞ்சு போச்சு. கோயில் குளம்னு போய் என்னோட வாழ்க்கைய நான் அங்கேயே முடிச்சுக்கிறேன் அப்படி சொல்லி பூபதி ஐயா யாத்திரைக்கு கிளம்பி போயிட்டாரு. இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அவங்களுக்கு கொடுத்த வயல்ல அவங்கவுங்க விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ராமையா ரொம்ப நல்லா வேலை செய்யற மனுஷன். அவன் காலையிலேயே எந்திரிச்சு வயலுக்கு மாடை கூட்டிட்டு வந்து வயல்ல மாடை கட்டி போட்டுட்டு வயல்ல இருக்கிற வேலைங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனா பெரியவனான ராகவையா மட்டும் மத்தியான நேரத்துல தான் வயலுக்கே வருவான். அவன் தம்பிய எப்ப பார்த்தாலும் அவன் தம்பி மேல ஒரு கோவத்தோடையே இருப்பான் ராகவையா. எங்க அப்பா நல்லா விளையிற பூமிய அவனுக்கு கொடுத்துட்டு நல்லா விளையாத பூமிய எனக்கு கொடுத்திருக்காரு அப்படி சொல்லி ராகவா ஒரு நாள் தன்னோட தம்பி மேல சண்டைக்கு போனான். அப்போ ராகவா, அண்ணன், அப்பா நம்மளுக்கு கொடுத்தது ஒரே மாதிரி வயலுதான். நீ மட்டும் உன்னோட வயல்ல சரியா வேலை செஞ்சனா உனக்கும் விளைச்சலு நல்லா வரும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு ராகவையா, அப்போ என்னடா என்ன சொல்ல வர, எனக்கு விவசாயம் செய்ய தெரியாதுன்னு சொல்றியா? எனக்கு பின்னாடி பிறந்தவன் நீ, எனக்கே புத்தி சொல்றியா? மறுபடியும் ராமையா மேல சண்டைக்கு போனா ராகவா. அவனோட அண்ணனை பத்தி முதல்ல தெரிஞ்ச ராமையா, அண்ணன், எதுக்காக நம்ம சண்டை போடணும்? என்னோட பூமியில விளைச்சலு நல்லா தானே விளைஞ்சிருக்கு. ஆமா. அப்போ நீங்க என்னோட நிலத்தை எடுத்துக்கங்க, நான் உங்களோட நிலத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு ராமையா சொன்ன உடனே ராகவையா சாந்தியாயி அதுக்கு ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வயல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ராமையா அவன் எடுத்துக்கிட்ட வயல்ல விளைச்சலு நல்லா வந்துச்சு. ராகவையா எடுத்துக்கிட்ட வயல்ல விளைச்சலு நல்லா வராததுனால ராமையா, அண்ணன், இப்பவாவது உங்களுக்கு புரியுதா? விளைச்சல் வரணும்னா பூமி இருந்தா மட்டும் பத்தாதண்ணே, அந்த பூமியில விவசாயத்துக்கு என்ன வேலை செய்யணும்னு தெரியணும். சரியான நேரத்துக்கு என்ன மருந்து போடணும், வயலை எப்படி பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியணும் அண்ணே. அப்படி சொன்ன உடனே ராகவையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் ராகவையா ராமையாவோட விளைச்சல் நல்லா வரக்கூடாதுன்னு ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சு ராமையாவோட வயலுக்கு போற தண்ணிய நிறுத்திட்டான். ராமையாவோட வயலுக்கு தண்ணி சரியா போகாததுனால விளைச்சலு நல்லா வரல. ராமையா பூமிய நம்பாம தன்னோட பசுமாட நம்ப ஆரம்பிச்சான். சாயங்காலம் ராகவா மாட்டு கொட்டாயில தன்னோட பசுமாட கட்டி போடுவான். அதே இடத்துலதான் ராகவையா கூட மாட கட்டி போட்டுக்கிட்டு இருந்தான். ராமையா அவனோட பசுமாட உபயோகப்படுத்தி விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அம்மா, என்ன மன்னிச்சிடுமா, உன்னை விவசாயத்துக்கு நான் உபயோகப்படுத்திக்கிறேன். எனக்கு உன்னை தவிர வேற எந்த ஆதாரமும் இல்ல. இப்படி ராமையா என்ன மன்னிச்சிடுன்னு மன்னிப்பு கேட்டான். ராமையா தன்னோட மாடை வச்சுக்கிட்டு பத்து ஆளு ஜனங்களை வச்சுக்கிட்டு வயல்ல வேலை செய்யறது பார்த்து ராகவையா வைத்தறிச்சல் பட்டான். ராமையா உழைப்பாளி. அவனுக்கு என்ன செஞ்சாலும் அவனை எங்க விட்டாலும் அவன் உழைச்சி மேல வந்துருவான். பூமியில விளைச்சல் வராத மாதிரி செஞ்சா மாடை வச்சு விவசாயம் பண்றான். அப்படி யோசிச்சுக்கிட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ராமையா ஒரு நாள் ராமையா கொட்டாயில கட்டிருக்கிற தன்னோட மாடுக்கு தீனிய போட்டு போனான். அதுக்கப்புறம் வந்த ராகவையா ராமையா அவனோட மாடுக்கு போட்ட புல்லை எடுத்துட்டு தன்னோட மாடுகிட்ட எடுத்து வச்சான். இப்படி ராகவையா ஒரு நாளும் ராமையாவோட மாட்டுக்கு தீனி இல்லாத மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தான். ராமையாவோட மாடு விவசாயம் செய்ய முடியாம நாளுக்கு நாள் உடம்பு சரியில்லாம போச்சு. அட, கொஞ்ச நாள் வரைக்கும் மாடு நல்லா தானே இருந்துச்சு, இப்ப எதனால இப்படி ஆகுது? இதுக்கு சாப்பாடெல்லாம் நல்லபடியா தானே குடுக்கறேன் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தான் ராமையா. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள்லயே ராமையாவோட பசுமாடு கர்ப்பமாச்சு. அத பார்த்த ராமையா சந்தோஷப்பட்டான். அம்மா, விவசாயத்துல எனக்கு உதவியா இருக்க முடியாதுன்னு உன்னோட பாலை வித்து நான் சம்பாதிக்கணும்னு நீ இப்போ கர்ப்பமா இருக்கியா?
அப்படின்னு ராமையா பத்து பேரை கூப்பிட்டு எல்லாருக்குமே சந்தோஷத்துல சாப்பாடு போட்டான். இந்த விஷயம் தெரிஞ்ச ராகவையா, இந்த ராமையாவுக்கு எங்கோ மச்சம் இருக்கு, என்ன பண்ணாலும் அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கு. இப்படி ராமையா மேல பொறாம பட்டுக்கிட்டு அந்த பொறாமைய ராமையாவோட பசுமாட்டு மேல காட்ட ஆரம்பிச்சான். அந்த மாடு கர்ப்பமா இருக்குதுன்னு கூட யோசிக்காம அந்த மாடுக்கு வச்ச பில்லு தண்ணிய எடுத்து தன்னோட மாட்டுக்கு எப்பவுமே வச்சுக்கிட்டு இருந்தான். இதனால ராமையாவோட மாடு நாளுக்கு நாளு ரொம்பவே ஒடுங்கி போயிடுச்சு. அத பார்த்த ராமையா, ஐயோ என்ன இந்த மாடு நாளுக்கு நாள் ஒடுங்கி போகுது, இதுக்கு வைத்தியம் செய்யலான்னு பார்த்தா கையில காசே இல்ல. இந்த மாடு என்கிட்ட இருக்கிறதோட யாருக்காவது வித்தாலாவது அவங்க இந்த மாடை ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு மத்தவங்களுக்கு அந்த மாடை வித்துடலான்னு பார்த்தான். இப்படி மறுநாள் ராமையா மாட்டை கூட்டிக்கிட்டு சந்தைக்கு போனப்போ அங்க இருந்த பில்ல மாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அத கவனிச்ச ராமையா ஆச்சரியப்பட்டு, அட மாடு என்ன பில்ல போய் இப்படி சாப்பிடுது, நான் எப்பவுமே இதுக்கு தீனி போட்டுக்கிட்டு தானே இருக்கேன், எங்கோ என்னவோ தப்பு நடக்குது அப்படின்னு யோசிச்சு ராமையா விக்க கொண்டு போன மாட்டை மறுபடியும் கூட்டிட்டு வந்து கட்டி போட்டு மாடுக்கு தீனி எல்லாமே போட்டு ஒரு பக்கம் ஒளிஞ்சு நின்னான். அப்போ ராகவா அந்த மாட்டுக்கு போட்டிருந்த பில்லு தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு தன்னோட மாட்டுக்கிட்ட போறத அவன் கவனிச்சான். அண்ணன், இதெல்லாம் உன் வேலைதானா? இதுக்குதானா என்னோட பசுமாடு ஒடுங்கி ஒடுங்கி போகுது அப்படி நினைச்சுக்கிட்டு தன்னோட அண்ணனை எதுவுமே சொல்லாம மறுநாள்ல இருந்து அவனோட மாட வேற இடத்துல கட்டி போட்டு அதுக்கு தீனி தண்ணி எல்லாம் போட்டு நல்லபடியா பாத்துக்கிட்டான். இப்படி கொஞ்ச நாள்லயே மாடு ஒரு கண்ணுக்குட்டிக்கு உயிர் கொடுத்துச்சு. ராமையா மாடை நல்லா பாத்துக்கிட்டதுக்கு மாடு கூட நன்றியா ராமையாவுக்கு அதிகமா பால் கொடுத்துச்சு. ராமையா அந்த பாலை எடுத்துட்டு போய் வித்து நல்லபடியா காசை சம்பாதிச்சான். மாடு கொடுத்த பாலை வித்து வித்து ராமையா பெரிய வீட்டையே கட்டிக்கிட்டான். ராமையா அதே ஊர்ல கொஞ்சம் பூமியையும் வாங்கி அந்த ஊர்ல பெரிய ஆளானா. பார்த்து பொறாமப்பட்டு ராகவையா படுத்த படுக்கையாவே ஆயிட்டான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.